So Cooku with Comali season 5 பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. ஸோ வந்துட்டு ஜட்ஜஸாக நம்ம செஃப் தாமு அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜன் தான் வந்துட்டு தேர்வாகி இருக்கிறாங்க. ஸோ அஃபிஷியல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டாங்க. பட் இன்னமும் குக்ஸ் அண்ட் கோமாளிகள் குறித்த அப்டேட்ஸ் வந்து நமக்கு வெளியாகலை. ஸோ இந்த நிலையில தான் யார் யார் இந்த ஷோவில் குக்ஸ் அண்ட் கோமாளிகளாக கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது குறித்த ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிருக்குது. ஸோ அது குறித்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கோமாளிகள் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கோமாளிகளை பொறுத்தவரை இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா புகழ் உள்ளிட்ட பழைய முகங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரப்படலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனாலும் போன சீசனை போலவே பாலா பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் குக்ஸா பல கேட்டகரியில் பலர்கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்துறதுல ஒரு சிலர் இப்போ இறுதி செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க நம்மளுடைய நம்பத்தகுந்த சோர்ஸ். ஸோ இந்த பட்டியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்கிறது நம்ம விடிவி கணேஷ் அவர்கள் தான். நடிகர் கம் தயாரிப்பாளர், கரகர குரலால் கவனிக்கப்பட்டவர், நடிகர் சிம்புவோட நட்பு வட்டத்தில் இருக்கிறவர். ஸோ விஜய் டிவி நிகழ்ச்சி அப்படின்னா சிம்புவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டா கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிகழ்ச்சிக்குள்ளே சிம்புவால இவர் வந்தாரா அப்படிங்கிறது தெரியல. பட் இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா இப்போ டிக் பண்ணப்பட்டு இவருமே இந்த நிகழ்ச்சிக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா இர்ஃபான். ஸோ உள்ளூர்லேருந்து வெளிநாடு வரைக்குமே போய் பல இடங்களில் சாப்பிட்டு அந்த சாப்பாடை ரிவ்யூ பண்ணி வீடியோ வெளியிட்டே பிரபலமானவர் தான் யூடியூபர் இர்ஃபான். ஸோ இவருக்குன்னே தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவருடைய ரிவ்யூ குறித்து விமர்சனங்கள் கிளம்புனதும் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கலாம் எல்லாருக்கும். சாப்பாடோட தொடர்புடைய பிரபலம் அப்படிங்கிறதுனால இவரை தேர்ந்தெடுத்ததாக சொல்கிறாங்க. அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா Priyanka Deshpande. So Vijay TV show அப்படின்னாலே கம்பெனி ஆர்டிஸ்ட் இல்லாமல் இருக்குமா? ஆனால் சில ஆர்டிஸ்டுகளுக்கு மட்டும் எப்படி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வாய்ப்புகள் அமையுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியல. அண்ட் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட பிரியங்கா இப்போ குக்கு வித் கோமாளி சீசன் 5லையும் ஒன் ஆஃப் the போட்டியாளராக வந்து கலந்துக்க போகிறாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா தான் வந்துட்டு வராரு. ஸோ இசையமைப்பாளர் தேவாவோட மகன். இவருமே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சுமார் 100 படங்கள் வரைக்குமே இசையமைச்சிட்டாரு. சமையல் நிகழ்ச்சியில் பாட்டு, குறிப்பாக கானா பாட்டையும் மிக்ஸ் பண்ணுறப்போ கண்டென்ட் கூடும் அப்படிங்கிறதுனால இவர் டிக் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. தென் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வசந்த். ஸோ விஜய் டிவி சீரியல் கோட்டால இருந்து நடிகர் வசந்த் அவர்கள் போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசனில் நடித்த சரவண விக்ரமுக்கு கடந்த பிக் பாஸில் வாய்ப்பு கிடைச்சது போல் இப்போ செகண்ட் சீசனில் நடிச்சிட்டு இருக்கிற வசந்துக்கு குக்கு வித் கோமாளி வாய்ப்பு கிடைச்சிருக்குதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு திவ்யா துரைசாமி இணைகிறாங்க. ஸோ சின்ன திரையில் அறிமுகமாகி அப்படியே சினிமா பக்கம் வந்தவங்க.
இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் தொடங்கி இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ளூ ஸ்டார் வரைக்குமே நடிச்சிட்டாங்க. வெப் சீரிஸ்லையும் தலை காட்டிட்டு வராங்க. சோஷியல் மீடியாவில் இவங்களுக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் வளர்ந்துட்டு வர இளம் நடிகை கேட்டகரியில் இவங்க டிக் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இவங்க தவிர போன பிக் பாஸ் சீசன்லேருந்து தினேஷ், பூர்ணிமா ரவி இவங்க ரெண்டு பேருடைய பெயர்களும் அடிபடுறதா சொல்கிறாங்க. மேலும் புதுச்சேரியில் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர பிரெஞ்சுக்காரரான கிருஷ்ணா மெக்கன்சி அண்ட் சீனியர் நடிகைகள் கேட்டகரியில் நடிகை அம்பிகாவினுடைய பெயரும் கூட பரிசீலனையில் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன ஏது அண்ட் யாரெல்லாம் குக்ஸ் அண்ட் கோமாளிகளாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.